Praise the Lord. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நம்ம ஏன் இஸ்லாமியர்கள் வந்து பைபிளையும் கிறிஸ்தவத்தையும் பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு தொடர்ச்சி பார்த்துட்டு வரோம். அதன் சீரீஸாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம பைபிளை குறித்து பார்க்க போகிறோம். அநேக பேருக்கு பார்த்திங்கன்னா பைபிளை குறித்து தவறான ஒரு கருத்து உண்டு. பைபிள் வந்து பிழை உள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. அது கூட விட்டுறலாம் ஒரு பக்கம், ஏன்னா அது வந்து எல்லா இஸ்லாமியர்கள் சொல்கிற விஷயம் ஆக்சுவலாக பிழை அப்படிங்கிற விஷயம். ஆனால் அதையும் தாண்டி பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற விஷயத்தை யாருக்குமே தெரியாது. என்ன சொல்ல வருது, என்ன கன்வே பண்ணுறங்கிற விஷயம் யாருக்குமே தெரியாது. நம்ம பிழை உள்ளதான் கேட்டிங்கன்னா பிழை இல்லை. அதற்குரிய வாதங்களும் அதற்குரிய ஆதாரங்கள் நான் வர வர வருகின்ற வீடியோவில் நான் சமர்ப்பிக்க போகிறேன். இன்றைக்கி வந்து பொதுவாக பைபிள்னால் என்ன, அந்த ஒரு அடிப்படையை தான் பார்க்க போகிறோம். அநேக கிறிஸ்தவருக்கும் தெரியாமல் இருக்கலாம். ஸோ பைபிள்னால் என்ன, அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை தான் நான் பார்க்க போகிறேன். ஆக்சுவலாக பைபிளுங்க பார்க்கும்போது நான் இந்த ப்ரெசன்டேஷன் நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் முடிஞ்சாலும் இதுலேயே கூட ஷேர் பண்ணுறேன். பைபிள் பார்த்திங்கன்னா அது வந்து ரெண்டு புஸ்தகங்கள் உள்ளே இருக்கும். ஆக்சுவலாக அதாவது அறுபத்தாறு புஸ்தகங்கள் இருக்கும். ரெண்டு பகுதியாக அதை பிரிச்சிருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பழைய ஏற்பாடு அப்படிம்பாங்க, இன்னொன்று புதிய ஏற்பாடு அப்படிம்பாங்க. ஆங்கிலத்தில் பார்க்கும்போது அதை வந்து டெஸ்டமெண்ட் அப்படிம்பாங்க. ஓல்ட் டெஸ்டமெண்ட் புஸ்தகம் உண்டு, நியூ டெஸ்டமெண்ட் அப்படின்னு புஸ்தகம் உண்டு. இந்த டெஸ்டமெண்ட் பார்த்திங்கன்னா அது லத்தீன் மொழியில் இல்லை டெஸ்டமெண்ட்டுக்கு அது வந்து டெஸ்டமெண்டம் அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து தான் எடுக்கப்பட்டுச்சு. லத்தீன் மொழியில் உள்ள டெஸ்டமெண்டம் தான் ஆங்கிலத்தில் டெஸ்டமெண்ட் சொல்லப்பட்டுச்சு. இந்த டெஸ்டமெண்ட்டோடைய உண்மையான அர்த்தம் பார்த்திங்கன்னா அது வந்து உடன்படிக்கை என்ற அர்த்தம். அப்போ பைபிள் வந்து எப்படி பிரிய பிரிக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு அப்படின்னு சொல்லும்போது பழைய உடன்படிக்கை புதிய உடன்படிக்கை இப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக ரெண்டு உடன்படிக்கை காணப்படும். பழைய உடன்படிக்கை ஒன்று, புதிய உடன்படிக்கை ஒன்று. பழைய உடன்படிக்கை என்ன சொல்லப்படப்படுது, புதிய உடன்படிக்கை என்ன சொல்ல வருது, நம்ம எல்லாத்தையும் பார்க்க தான் போகிறோம். இந்த புஸ்தகத்தை பார்க்கும்போது பைபிளை பார்க்கும்போது நான் சொன்னேன் அறுபத்தாறு புஸ்தகங்கள் உண்டு அப்படின்னு சொல்லி. இந்த அறுபத்தாறு புஸ்தகங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தாலும் எழுதப்பட்டது. ஆக்சுவலாக ஒரே நபர் ஒரே காலத்தில் எழுதப்பட்டது கிடையாது. இப்போ குரான் சொன்னீங்கன்னா ஒரு நபர் ஒரு காலகட்டத்தில் ஒரு பகுதியில் உட்காந்து எழுதினார் அப்படின்னு சொல்லலாம் ஆக்சுவலாக. ஆனால் இது அப்படி கிடையாது. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வருஷம் இடைவெளி காலங்களில் நிறைய பீரியடில் நிறைய பேக்ரவுண்டில் நிறைய கலாச்சாரங்களின் இருக்கும்போது, அநேக கலாச்சாரங்கள் இருக்கும்போது இது ஒவ்வொரு புஸ்தகங்களும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு நபரால் எழுதப்பட்டது ஆக்சுவலாக. இது யார் எழுதுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நீங்கள் அந்த ஆத்தர்ஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம் மெல்ல ஆக்சுவலாக. ஆனால் பைபிள் என்ன தெளிவாக சொல்லுது, ரெண்டு திமோத்தி புஸ்தகத்தில் மூணாம் அதிகாரம் பதினாறு வசனம் சொல்லுது, எல்லா தேவ வார்த்தையும் காட் பிரெத், தேவனால் தேவ சுவாசத்தினால் உண்டானவைகள் அப்படிங்கிறது தான் பைபிள் வந்து நமக்கு ஒரு ஆதாரத்தை சொல்லுது. ரெண்டு திமோத்தேயு மூணாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் ஆக்சுவலாக. அப்போ இதுதான் பைபிளோடைய அடிப்படை, இதுதான் பைபிள் அப்படிங்கிற விஷயம். இதுதான் இப்போ இதுதான் பைபிளுடைய அடிப்படை, இப்படி தான் சொல்லப்படுது. இப்போ இந்த பழைய ஏற்பாடு அப்படின்னு சொல்லும்போது அது எங்கே உருவாகுது பார்த்தீங்கன்னா, அந்த பழைய உடன்படிக்கை எங்கே உருவாகுது பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து யாத்ராம் புஸ்தகத்தில் பத்தொம்போதாம் அதிகாரத்துலேருந்து முப்பத்தி ஓராம் அதிகாரம், அந்த மூணு அதிகாரத்தில், சாரி யாத்திராகமம் பத்தொம்போது முப்பத்தொன்று கிட்டத்தட்ட இந்த பத்து பத் பதினொன்று அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெளிவாக காணப்படும். ஆக்சுவலாக எப்படி தேவன் வந்து மோசே மூலமாக இஸ்ரேல் நாட்டு, அதாவது எபிரேய மக்களை வந்து அடிமையாக இருந்தாங்க நானூறு வருஷம். அந்த மக்களை எகிப்திலேருந்து கொண்டு வரும்போது சீனாய் மலைக்கு கீழே நின்று கடவுள் வந்து மோசே மூலமாக ஒரு உடன்படிக்கையை கொடுக்காங்க. ஆக்சுவலாக நான் அதில் குறிப்பிட்ட ஒரு வசனம் வாசிச்சு வாசிங்கன்னா பார்க்க தெரியும். யாத்ரா புஸ்தகத்தில் பத்தொம்போதாம் அதிகாரத்தில் நீங்கள் மூணுலேருந்து ஆறாம் வசனம், அதை குறிப்பிட்ட வசனத்தில் நீங்கள் அஞ்சாம் வசனம் வாசின்னு சொல்லப்பட்டிருக்கும். என்னுடைய ச வார்த்தையை நீங்கள் கேட்டிங்கன்னா நான் உங்களோட உடன்படிக்கை வைக்கிறேன்னு சொல்லி அந்த இஸ்ரவேலின் தேவன், ஆபிரகாமின் த தேவனாக இருக்கிற அந்த யெகோவாங்கிற கடவுள் வந்து முத முதல்ல ஒரு உடன்படிக்கை வந்து இவங்களோடு போடுறாங்க. ஆக்சுவலாக அப்போ கடவுள் சொல்கிறாங்க, நீங்கள் என்னுடைய வார்த்தை, அதாவது எபிரேய மக்களே, நீங்கள் என்னுடைய வார்த்தையை கேட்டு நடப்பதினால் இந்த பூமியில் உள்ள எல்லா ஜனங்கள் மத்தியிலையும் நீங்கள் பாக்கியமுள்ள ஜனங்களாக இருப்பீங்க. எல்லா பூமியும் என்னுடையது, நான் உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து பழைய உடன்படிக்கை மோசே மூலமாக சட்டங்கள் கொடுத்து கிட்டத்தட்ட அறுநூத்தி பதிமூணு கட்டளைகள் கொடுத்து, அது சில வந்து நாட்டுக்கான கட்டளைகள், சில வந்து ஆன்மீக ரீதியான கட்டளைகள் ஆண்டவர் கொடுத்து இந்த மக்களை வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. ஆக்சுவலாக இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பீரியட்ல அதே பழைய ஏற்பாடிலேயே பார்க்கும்போது, அதாவது இயேசு கிறிஸ்து வருகைக்கு முன்பதாக பார்த்தீங்கன்னா எரேமியாங்கிற தீர்க்கதரிசி முப்பத்தோராம் அதிகாரத்துல முப்பத்தோராம் வசனம்ல சொல்லுவாரு, பழைய உடன்படிக்கையை இத்தனை வருஷம் நீங்க வச்சாலுமே நீங்க வந்து ஆண்டவர் சொல்றாங்க, பழைய உடன்படிக்கையின்படி உங்களுடைய பாவத்துக்கு நீங்க வந்து கோயில போய் பலி செலுத்தணும், ஆடையோ மாடையோ நீங்க பலி செலுத்தணும். இந்த பலிலாம் செலுத்திட்டு வருகின்ற காலங்களில் இவங்க வந்து மறுபடியும் பின்மாற்றம் அடையும் போது ஆண்டவர் சொல்றாங்க, உங்களுடைய தகன பலிகளையும் உங்களுடைய பலிகளையும் நான் வெறுக்கிறேன் ஆண்டவர் சொல்றாங்க. ஆக்சுவலா எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாங்க. நான் எரேமியா முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தி நாலு சொல்லும் சொல்லப்பட்டிருக்கும், நான் இதோ புதிய உடன்படிக்கை நான் ஏற்படுத்துறேன். இந்த உடன்படிக்கை வந்து சட்டத்தை போல இருக்காது, அறுநூத்தி பதிமூணு கட்டளைகள் போல இருக்காது, இது செய்ய வேண்டும் இதை செய்யக்கூடாதுங்கிற கட்டளைகள் மாதிரி இருக்காது. உங்களுடைய இருதயத்துல இந்த சட்டங்கள் சொல்லப்படும், உங்களுடைய பாவங்கள் எல்லாம் இந்த உடன்படிக்கையின் மூலமாக முழுவதுமாக கழுவப்படும் அப்படிங்கிற ஒரு வசனத்தை நீங்க வாசிக்கலாம். இதுதான் நீங்க எரேமியா புஸ்தகத்துல நீங்க முப்பத்தாறுல இருந்து முப்பத்தி நாலு வாசிக்கும் போது உங்களுக்கு காணப்படும். இது அப்படியே ஆண்டவர் கொண்டு வராங்க ஆக்சுவலா. இதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏசாயா புஸ்தகத்துல நாற்பத்தி ஓராம் அதிகாரத்துல ஆறாம் வசனத்துல ஆண்டவர் யாக்கோப்புங்கிற அந்த ஒரு ஒரு சிறு கூட்டம், அதாவது இஸ்ரேலுக்கு வந்து பன்னிரெண்டு கோத்திரங்கள் உண்டு, யாக்கோபுக்கு பன்னிரெண்டு பசங்க உண்டு. ஆக்சுவலா இந்த சின்ன ஜாதியா இருக்கிற இந்த யாக்கோப்பின் ஜாதி, அதாவது ஆபிரகாமின் மகன் ஈசாக்கு, ஈசாக்கின் மகன் யாக்கோப், அந்த யாக்கோப்பை ஆண்டவர் சொல்றாங்க, இந்த யாக்கோப்பின் ஜாதி உலகத்துக்கு முழுவதும் பார்த்தீங்கன்னா ரட்சிப்பை கொண்டு செல்ற ஒரு ஜாதியாக இருக்கும் என்று ஏசாயா மூலமாக நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல ஆறாம் வசனத்துல கடவுள் சொன்னாங்க. ஆக்சுவலா இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இவர்கள் மாத்திரம் சொல்லலை, எதற்காக இந்த ரட்சிப்பு வந்து உலகம் முழுவதும் போகணும்னு பார்த்தீங்கன்னா, யாத் அதாவது ஆதியாகமம் புஸ்தகத்தில் மூணாம் அதிகாரத்தில் பதினஞ்சாம் வருஷம் சொல்லப்பட்டிருக்கும், எப்பொழுது இந்த ஆதாம் ஏவாள், அதாவது முதல் பா மனிதனாகி இருக்க ஆதாமும் ஏவாளும் தவறு செய்து பாவம் செய்து அவங்க விழப்படுறாங்களோ, ஏதேன் தோ தோட்டத்திலும் தள்ளப்படுறாங்க. ஆக்சுவலாக அந்த சூழ்நிலையில் தன்னுடைய எல்லா அதிகாரத்தையும் அவங்க யாருக்கு கீழ்ப்படிந்தார்களோ அவங்களுக்கு இந்த உரிமையை கொடுத்துட்டாங்க. அப்போ ஆண்டவர் சொல்கிறாங்க, நீ கவலைப்படாத. அப்பவுமே ஆண்டவர் சொல்கிறாங்க ஏவாள்கிட்ட, உன்னுடைய வித்து, வித்துக்கள் சொல்லப்படல, உன்னுடைய வித்து மூலமாக பிசாசின் தலையை நசுக்குவார் அப்படிங்கிற ஒரு ஒரு ப்ராஃபஸி ஆதியாகமம் புஸ்தகத்தில் மூணாம் அதிகாரத்தில் பதினைந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த ப்ராஃபஸி நிறைவேறதுக்காக தான் கடவுள் ஆப்ரஹாம் அப்படிங்கிற ஒரு மனுஷனை தேர்ந்தெடுத்து அவர் சந்ததி, அதாவது அவருடைய குடும்பம் ஈசாக்குங்கிற குடும்பம், அவருடைய ஈசாக்கின் மகன் யாக்கோப்பு, இந்த யாக்கோப்பின் சந்ததி மூலமாக மெஸ்ஸையா வருவது, அதாவது இந்த இந்த உன்னுடைய இந்த ஏவாளின் வித்து உன்னுடைய தலையை நசுக்கும்னு சொன்னாங்க தெரியுமா, பிசாசின் தலையை நசுக்கும்னு சொல்லி, அந்த வித்து வருவதற்கு ஒரு இனத்தை தேர்ந்தெடுத்தார், ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்தார், ஒரு நாடாக மாற்றினார். அந்த வித்து கரெக்டாக வந்துச்சு ஆக்சுவலாக. அதுதான் புதிய உடன்படிக்கை கொண்டு வருது. அதில் சொல்லப்பட்டிருக்கும் பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம்டே ஆண்டவர் சொல்லுவாங்க, ஆதியாகமம் புஸ்தகத்து இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கும், உன்னுடைய வித்து, மறுபடியும் எப்படி ஏவாள்கிட்ட ஆண்டவர் வந்து உன்னுடைய வித்து அப்படின்னு சொன்னாங்களோ, ஒரு வித்து, அதாவது வித்துக்கள் சொல்ல வரல வித்துன்னு சொன்னாங்களோ, அந்த அதே ப்ராமிஸில் வரும்போது ஆபிரகாம்கிட்ட ஆண்டவர் சொல்கிறாங்க, உன்னுடைய ஒரு வித்து மூலமாக நான் ரட்சிப்பை கொண்டு வருவேன், இந்த உலகம் முழுவதும் ஆசீர்வாதப்படப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். ஆக்சுவலி நீங்கள் பதினெட்டாம் வசனம் வாசி சொல்லப்பட்டிருக்கும் ஆதியாகமத்து இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு பதினெட்டில், in your offspring shall all the nations of the earth be blessed. உன்னுடைய உன்னுடைய ஆஃப்ரி உன்னுடைய வித்தினால, உன்னுடைய வம்சத்தினால வர ஒரு விஷயத்தினால இந்த உலக மக்கள் எல்லோரும் காப்பாற்றப்படுவார்கள் உன்னுடைய கீழ்ப்படித நிமித்தம் அப்படின்னு சொல்லி ஆபிரகாமை ஆண்டவர் பாராட்டுவாங்க, ஆக்சுவலாக ஆசீர்வதிப்பாங்க. அதே தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து இந்த உலகத்துக்கு வந்ததாக காணப்படும். நல்லா யோசிச்சு பாருங்க, அண்ட சராசரங்களை படைத்த தேவன் வந்து இந்த உலகத்தையும் இந்த நட்சத்திரங்களையும் இந்த அண்டத்தையும் மலைகளையும் என்ன சொல்ல ஆறுகள், இந்த எல்லா அதிசயங்கள் நீங்கள் பார்க்கலாம். ஆக்சுவலாக இதெல்லாம் படைத்த தேவன் இந்த மனுஷனோடு உறவாடுவதற்காக இந்த உலகத்துக்கு அவர் பைபிளை கொடுத்தார், தன்னுடைய தீர்க்கதரிசிகளை தேர்ந்தெடுத்தார். இந்த தீர்க்கதரிசிகள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா எபிரேய மொழியை சேர்ந்தவர்கள், ஆபிரகாம் வம்சத்தை சேர்ந்தவர்கள். யாருமே இஸ்ரேல் நாட்டை தவிர வேறு எங்கேயுமே ப்ராஃபஸி பண்ணது கிடையாது ஆக்சுவலாக. ஏன்னா அவங்க எல்லாம் யூதர்கள், அவர்கள் எபிரேயர்கள், அவர் யாக்கோபின் வம்சம் வந்தவர்கள், அவர் ஆபிரகாமின் மகன் ஈசாக்கு, ஈசாக்கு மகன் யாக்கோபின் மூலம் வந்த சந்ததி தான் இந்த இஸ்ரேல் சந்ததி. ஆக்சுவலாக நீங்கள் எடுக்கலாம், நீங்கள் தாவீது எடுக்கலாம், சாமுவேல் எடுக்கலாம், எல்லா எல்லா நீங்கள் ப்ராஃபட்ஸ் எடுக்கலாம். இவர்கள் எல்லோரும் யாக்கோபின் பிள்ளைகள். அந்த யாக்கோபுக்கு பேர் தான் இஸ்ரேல்னு சொல்லப்படுது ஆக்சுவலாக. இந்த பராக்கிரம தேவன் பார்த்தீங்கன்னா தீர்க்கதரிசிகள் மூலமாக பேசிட்டு வந்தார். ஆக்சுவலாக தரிசனங்கள் மூலமாக பேசிட்டு வந்தார். அவர் இந்த உலகத்துக்கு ஆபிரகாம்கிட்ட தன்னை வெளிப்படுத்தினார், மோசேக்கு வெளிப்படுத்தினார். அப்பேற்பட்ட தேவன் எபிரேய புஸ்தகத்தில் ஒன்றாம் அதிகாரம் ஒன்னுலேருந்து ரெண்டு வாசிக்கும் சொல்லப்பட்டிருக்கும். அவர் எப்படி அநேக காலங்களில் அநேக நபர்கள் மூலம் பேசினாங்களோ, இன்னைக்கு அவரே தன்னுடைய குமாரன் மூலமாக இந்த உலகத்துக்கு வர்றாருங்கிற விஷயம்தான் நமக்கு ஒரு மெசையாவுடைய என்ட்ரி பாயிண்டாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த மெசையாவுடைய என்ட்ரி பாயிண்ட் வந்து திடீரென்று வரவில்லை. பழைய ஏற்பாடில் சொல்லப்பட்ட மெசையா புதிய ஏற்பாடில் நிறைவேறுது. ஆக்சுவலாக பழைய ஏற்பாடு வேற, புதிய ஏற்பாடு வேற கிடையாது. அப்போ வேற வேறன்னா நாங்கள் இந்த பைபிள் வைக்க அவசியமே இல்லை. பழைய ஏற்பாடும் முக்கியம், புதிய ஏற்பாடும் முக்கியம். ஏன்னா பழைய ஏற்பாடு வந்து அவர் வருகிறார் என்று கா சொல்லுது. ஆக்சுவலாக நீ பாவத்தில் இருக்கிற மெஸ்ஸையா வர்றாருன்னு சொல்லிச்சு. புதிய ஏற்பாடு சொல்லுது, ஆமாம் நான் பாவத்தில் இருக்கிறேன், மெஸ்ஸையா வந்தார், இப்போ எனக்காக பாவம் சிந்தி என்னை நீதிமானாய் மாற்றினார், மறுபடியும் வரப்போகிறார்னு சொல்றி இந்த சாப்டர் முடியுது. ஆக்சுவலாக இதுதான் பைபிளோடைய முழு சாராம்சம். நீ யோசிக்கலாம், ஒரு பாவம் செய்யும்போது ஆபிரகாம் என்ன செய்தார், ஒரு பாவம் வரும்போது தாவூது என்ன பண்ணார், இது அய்யூப் என்ன பண்ணார். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. பைபிளில் இருக்கிற ஒவ்வொரு தீர்க்கதரிசனம் பார்த்தீங்கன்னா அவங்க எருசலேமில் இருக்கிற கோயிலில் போய் அவர்கள் பலி செலுத்தினார்கள். எங்கேயாவது குரானில் சொல்லப்பட்டிருக்கா இந்த கதையை குறித்து? ஏன் சொல்லப்படலை? ஏன்னா குரானுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. முதல்ல பைபிளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தீர்க்கதரிசிகள் எல்லோரும் இயேசு கிறிஸ்து வர்றதுக்கு முன்பதாக வரைக்கும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பாவங்களுக்கு எருசலேம் டெம்பிளில் போயிட்டு அவங்க பலி செலுத்துவாங்க. இதைத்தான் ஆபிரகாம் செய்ய ஆரம்பித்தார். ஆக்சுவலாக ஆபிரகாம் காலத்தில் கோயில் கட்டப்படவில்லை, தாவீது காலத்தில் கட்டப்பட்டுச்சு. அதுவும் தன்னுடைய மகன் சோலமன் மூலமாக ஆண்டவர் அந்த கோயிலை கட்டினார். அது இடிக்கப்படுது. ஆக்சுவலாக ஐநூற்றி முப்பத்தாறில் இடிக்கப்படுது. மறுபடியும் செகண்ட் டெம்பிள் பார்த்தீங்கன்னா கட்டப்படுது. யார் நெக்க எது எஸ்ரா நெஹேமியா நெஹேமியா காலங்களில் மறுபடியும் செகண்ட் டெம்பிள் கட்டப்படுது. அந்த டெம்பிளை பெரிய வடிவமாக அழகாக மாற்றினார் ஈரோது ராஜா முதலாம் நூற்றாண்டில். ஆக்சுவலாக அந்த கோயில் மறுபடியும் இடிக்கப்படுது. அறுபத்தி நாலு சம்திங் நடக்குது ஆக்சுவலாக அந்த அந்த பிரச்சனை ரோமர்களாக இடிக்கப்படுது. இதுதான் பைபிளோடைய மொத்த கதை. அப்போ தீர்க்கதரிசிகளோடு உறவாடின கடவுள் அவரே இந்த உலகத்துக்கு வருவதாக சொல்லப்பட்டது தான் பைபிளோடைய சாராம்சம். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா யோவான் புஸ்தகத்தில் ஒன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் சொல்லுது, அந்த வார்த்தை சரித்த சரீரமாக மாறிட்டான், ச இந்த ஒரு ஒரு சதையாக மாறிட்டான், ஃப்ளெஷ்ஷாக மாறிட்டான். யோவான் ஒன்று பதினாறு சொல்லுது, the word became flesh and dwelt among us. நம்மளோடு உறவாய் வாழுது. We have seen his glory. என்னுடைய கண்கள் அவருடைய மகிமையை பார்க்குது. Glory as of the only son from the father, full of grace and truth. ஒரே குமாரன், அதாவது பிதாவுடைய ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்து கிருபையாகவும் உண்மையாகவும் இந்த உலகத்தில் நடமாடுறாரு. அவர் நூறு சதவீதம் மனிதனாக, நூறு சதவீதம் கடவுளாக, மெஸ்ஸையாவாக இந்த உலகத்தில் நடந்துட்டு இருக்கார். இதுதான், இவர்தான் புதிய உடன்படிக்கை கொண்டு வந்த மெசாயா.
அடுத்து பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டில் இந்த மெஸ்ஸாயை குறித்து நிறைய ப்ராமிஸ் சொல்லப்பட்டிருக்கும், நிறைய வாக்குத்தத்தம் சொல்லப்பட்டிருக்கும், நிறைய தீர்க்க தரிசனங்கள் ப்ராஃபஸி சொல்லப்பட்டிருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய ஏக்கங்கள் காணப்படும். ஆக்சுவலி இவர் மெஸ்ஸையா எப்படி வருவார், எப்படி இருப்பாருங்க காணப்படும். இந்த எல்லா ஃபுல்ஃபில்மெண்ட், இந்த எல்லா அர்த்தம் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் மூலமாக, அவருடைய இறப்பின் மூலமாக, அவருடைய வாழ்க்கை மூலமாக, அவருடைய உயிர்த்தெழுதலின் மூலமாக எல்லாம் நிறைவேறுது. ஆக்சுவலாக பழைய ஏற்பாடு சொல்லப்பட்ட எல்லா தீர்க்க தரிசனங்களும் புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நிறைவேறுது. ரெண்டாம் கொ கொரிந்திய புஸ்தகத்தில் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி இருபதாம் வருஷம் சொல்லப்பட்டிருக்கு, எல்லா வாக்குத்தத்தங்களும் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவுக்குள்ள ஆமேன் என்று காணப்படுதான். இறைவனுக்குள்ளதான் எல்லா வாக்குத்தத்தங்கள் ஆமேன் என்று காணப்படும். இங்கே சொல்லப்பட்டிருக்கு ரெண்டு கொரிந்தியர் ஒன்று இருபதுல இயேசு கிறிஸ்துவுக்குள்ள எல்லா வாக்குத்தத்தங்கள் ஆமேன் என்று காணப்படுதான். அதேமாதிரி ரெண்டு தீமோத்தி புஸ்தகத்துல மூணாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, நமக்கு ரட்சிப்பு பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தான் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக இயேசு கிறிஸ்து தான் ரட்சிப்பை, இயேசு கிறிஸ்துவின் மூலம் நான் விசுவாசிக்கிறது நிமித்தம் எனக்கு ரட்சிப்பு காணப்படுதுங்கிற விஷயம் பைபிள் நம்ம கற்றுக் கொடுக்குது. அதே மாதிரி யோவான் அஞ்சு முப்பத்தொம்போது சொல்லுது, நீ எந்த இடத்துல நீங்கள் நீங்கள் தேவனுடைய வார்த்தையை ஆராய்ஞ்சாலும் சரிதான், இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் நித்திய ஜீவனை சுமந்துட்டு வராரு. இவரை தான் மொத்த பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் குறிக்குது. இவர் தான் அந்த மெசாயா அப்படின்னு சொல்லி எப்போ ஆதாம் ஏவாள்னு சொன்ன தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் இங்கே நிறைவேறுது. யோவான் பதினேழு மூணு சொல்லப்படுது. ஆக்சுவலாக இவர் தான் நித்திய ஜீவன் உள்ள மனுஷன், இவர் தான் நித்திய ஜீவன் வச்சிருக்கிறார். ஆக்சுவலாக இவர் தான் பிதாவால் அனுப்பப்பட்டவர். இவரை விசுவாசிக்கிறவன், அதாவது பிதா இவரை அனுப்பினார் என்கிற விசுவாசிக்கிறவன் மாத்திரம்தான் ரட்சிக்கப்பட முடியும் என்ற கதை வந்து நமக்கு ஓவராலாக செய்து முடியுது. அப்போ என்னுடைய அன்புக்குரிய இஸ்லாமியர்களே, கிறிஸ்தவர்களே, நல்லா புரிஞ்சுக்கோங்க, பைபிள் சொல்லி வந் சொல்ல வந்த கதை இதுதான். அவர் வந்து மெஸ்ஸையா வருவாருங்கிற கதையை எப்ப எதுக்காக வரணும்? பாவத்தில் மனுஷன் பாவத்தில் விழுந்தான், அவன் கேடுள்ள மனுஷனாய் மாறினான், அவன் பிறப்பின் நிமித்தம் பாவியாய் மாறினான். நல்லா புரிஞ்சுக்கணும். நிறைய ஒரு பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ஒரு குழந்தை பிறக்குது, ஏழு வயசு வரைக்கும் அதுக்கு வந்து சுய அறிவே இல்லாமல் இருக்குது, அப்போ அந்த குழந்தை சாகும்போது அதை ஏன் நீங்கள் தண்டிக்கிறீங்க அப்படிங்கிற. யாரும் தண்டிக்கலை. வேதம் தெளிவாக சொல்லுது, ஒரு மனுஷன் கீழ்ப்படியாமை ஆனதுனால எல்லா மனிதர்களும் கீழ்ப்படியாமைங்கிற ஒரு சாபத்துக்கு ஆனாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உலகத்தில் கீழ்ப்படிந்தது நிமித்தம் அவருடைய கீழ்ப்படிந்ததுனாலே நான் வந்து ரட்சிக்கப்பட்டு என்னை காப்பாற்றப்பட படுகிறேன். இதுதான் நமக்கு வேதம் வந்து அழகாக காணப்படுது. இதைத்தான் வேதம் நமக்கு சுட்டி காட்டுது. ஆக்சுவலாக நம்ம இனி வருகின்ற காலங்களில் வேதத்தை குறித்து அவருடைய அதோடைய உண்மைத்துவம், அது பிழை இல்லைங்கிற விஷயத்தை நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம டாக்ட்ரின் வைஸ் ஆகும், ஹிஸ்டாரிக்கலாக ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ் மூலமாக நம்ம பார்ப்போம். கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். God bless you all. Thank you. நன்றி.